என்னாச்சு உனக்கு அம்மோ? என்ன பிரச்சனை? இப்படி வந்து ஏதோ ஒரு சோகமாக இருந்தால் பெட்டு மேலே வந்து படுத்துட்டு அழுகுவாங்களே, அந்த மாதிரி வந்து உட்காந்துருக்கீங்க. என்னாச்சு? என்னாச்சு பாப்பா கிளிக்கு? என்னாச்சு? ஆ, என்னாச்சு? ஏன் சோகம்? இங்கே பாரு, இங்கே பாரு, அம்மாவுக்கு ஒரு முத்தம் கொடுங்க, முத்தம் கொடுங்க அம்மாவுக்கு. ம், எதுக்கோ இப்போ இப்படி என்னன்னு தெரியல, ரொம்ப நேரமாக. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா, நீ எந்திரிச்சு போனேன்னா போதும். அப்படியா? அப்படியா? ம், அப்படியா? ம், ஏ பாப்பா, ம், என்ன இது ஒரு ஸ்டைல், இப்படி இப்படி ஒரு ஸ்டைலு. திரும்பி நிமிர்ந்து பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஃபோட்டோ எடுக்கிறேன். எதுக்கு இப்படி கோவம்? பாப்பா இங்கே பாரு, இங்கே பாப்பா கிளி. என்னவோ சரி பார்ப்போம் எவ்வளோ நேரத்துக்கு இப்படின்னு.